Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நாளைக்கு சண்டே அன்னைக்கு நான்வெஜ் ரெசிபி 4 விதமான குழம்பு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக பிகினர்ஸ் கூட இந்த குழம்பு செஞ்சிடலாங்க. வாங்க எப்படி பண்ண வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறது முன்னாடி இப்போ தான் என்னோடய சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைமாக பார்க்கலாம் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம மீன் குழம்பு வைக்க போகிறோம். மண்பானையில் மணக்க மணக்க சிம்பிளாக தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி பண்ணணும்னு பார்த்துடலாம்.
சின்ன துண்டு இஞ்சி எடுத்துக்கோங்க. ஒரு 10-15 வெள்ளைப்பூடு, 100லேருந்து ஒரு 150 கிராம் சின்ன வெங்காயம், 2 தக்காளி, மீடியம் சைஸ் அளவு தக்காளி சைஸ் அளவு புளி ஊற வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நறுக்கின தக்காளியை ஒரு சின்ன மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு இஞ்சி வெள்ளைப்பூடு எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தேவையான அளவு மசாலா பொடி இது கூடயே நம்ம நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி சேர்க்க போகிறோங்க. ஏன்னா தக்காளியும் அந்த மசாலாவாக அரைச்சி நல்லா சேர்க்கும்போது பார்த்திங்கன்னா நல்லா திக்னஸ் கிடைக்கும். அதுக்காண்டி தான் இந்த மாதிரி நம்ம பண்ண போகிறோம். 3 ஸ்பூன் அளவு பார்த்திங்கன்னா வீட்டில் இருக்கிற குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கிறேன். ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் பார்த்திங்கன்னா கடையில் விற்கிற குழம்பு மிளகாய்த்தூள் புளிக்குழம்பு மசாலா அந்த மசாலா சேர்த்துருக்கிறேன். தேவையான அளவு பார்த்திங்கன்னா தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. நான் 3/4 ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கிறேன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. தக்காளி இந்த மாதிரி மசாலா இஞ்சி பூண்டு எல்லாத்தையுமே அரைச்சி சேர்க்கும் போது குழம்பு பார்த்திங்கன்னா நல்லா திக்னஸ் கிடைக்கும். அதுக்காண்டி தான் நான் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அரைச்சி சேர்க்குறேன். ஸோ மசாலா பேஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம குழம்பு செய்ய ஆரம்பிச்சுக்கலாங்க. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நான் மண்பானையில் தான் குழம்பு செய்ய போகிறேன். குழம்பு நல்லா ருசியாகவும் மணமாகவும் இருக்கும். ஸோ அதனால் மண்பானையில் செய்ய போகிறேன். தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துட்டு 1/4 டீஸ்பூன் அளவு வெந்தயம் சேர்த்துக்கிறேன். கட் பண்ண வெங்காயம் ஒரே ஒரு பச்சை மிளகாய் மட்டும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இந்த ஸ்டேஜில் பூண்டை இடித்து போட்டாலும் நல்லா மணமாக இருக்கும், குழம்பு நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு வதங்கின விட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்த தக்காளி அந்த மசாலா எல்லாத்தையுமே உள்ளே சேர்த்துக்கலாம். உள்ளே சேர்த்துட்டு இதை இந்த மசாலா அந்த தக்காளியோட ராஸ்மல் போகிற வரைக்கும் ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து நல்லா நம்ம குக் பண்ணிக்கலாங்க. உங்களுக்கு தக்காளி அரைச்சி சேர்க்க விருப்பம் இல்லை, ஓவர் புளிப்பாயிடும் அப்படின்னு நினச்சாலும் நீங்கள் பொடிசாக கட் பண்ணி நல்லா எண்ணெயிலேயே நல்லா கொழைய வேகிற வரைக்கும் கூட நீங்கள் வதக்கி மீன் குழம்பு வைக்கலாங்க. அதுவுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மிக்சி ஜாரில் உள்ள மீதம் இருக்கிற மசாலா தண்ணியுமே சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு புளி கரைசலுங்க. நான் புளி கரைசல் பார்த்திங்கன்னா ஒரு மீடியம் சைஸு தக்காளி அளவு பார்த்திங்கன்னா புளி எடுத்து ஊற வச்சு நல்லா தண்ணியில் கரைச்சி இந்த புளி கரைசலை வந்து சேர்த்துக்கிறாங்க. புளி கரைசல் சேர்த்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாங்க. ஒரு ரொம்ப தண்ணி சேர்க்காம ஒரு 1/2 லிட்டர் அளவு தண்ணி சேர்த்து நல்லா திக்னஸாக கட்டியாக வச்சு சாப்பிடும்போது நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ மூடி போட்டு மூடிக்கலாங்க. மசாலாவோட ராஸ்மெல்லும் புளியோட ராஸ்மெல்லும் போகணும். எண்ணெயும் பிரிஞ்சு வர வரைக்கும் நம்ம மூடி போட்டு குக் பண்ணியாச்சு. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கிறது. இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மீனாக சேர்த்துக்கலாம். மொத்தமாக கும்பலாக மீன் அள்ளி போடாமல் இப்படி ஒவ்வொன்றா கொஞ்சம் கொஞ்சமாக தள்ளி தள்ளி ஒவ்வொரு மீனாக சேர்த்துக்கலாம். இப்போ மீன் எல்லாத்தையுமே சேர்த்தாச்சுங்க. சேர்த்துட்டு பார்த்திங்கன்னா உப்பு சேர்த்துக்கலாம். நான் இந்த ஸ்டேஜில் தான் உப்பு சேர்ப்பேன். ஏன்னா அப்போ தான் பார்த்திங்கன்னா மீனில் உப்பு பிடிக்கும். அதனால் மீன் போட்டதுக்கப்புறம் தான் நான் எப்போவுமே உப்பு சேர்ப்பேன். மீன் போட்டதுக்கப்புறம் மூடி போட்டு மூடிக்கலாம். ஒரு 5 நிமிஷம் குக் ஆனாலே போதும். மீன் போட்டதுக்கப்புறம் லோ ஃப்ளேம்லேயே வச்சு குக் பண்ணிக்கோங்க. நான் பார்த்திங்கன்னா பொடி மீன், அதனால் சீக்கிரமே குக் ஆகிடும். ஒரு 5 நிமிஷம் தான் குக் பண்ணுறேன். இப்போ எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. நான் அடுப்பையே ஆஃப் பண்ணிட்டேன்.
மண்பானை பார்த்திங்கன்னா ஆஃப் பண்ணதுக்கப்புறம் ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் இந்த மாதிரி கொதிச்சுக்கிட்டு தான் இருக்கும். ஸோ நான் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு இப்போ மீன் குழம்புக்கு மறுபடியும் தாளிப்பு சேர்த்துக்கிறேன். எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு சின்ன வெங்காயம் சேர்த்துட்டு சின்ன வெங்காயம் நல்லா பொன்னிறம் ஆனதுக்கப்புறம் கருவேப்பிலை சேர்த்துக்கிறாங்க. கருவேப்பிலையுமே நல்லா பொரிஞ்சோடனே பார்த்திங்கன்னா இந்த தாளிப்பு அப்படியே நம்ம மீன் குழம்புல சேர்த்துடலாங்க. அவ்வளோதாங்க, சுவையான சூப்பரான மணக்க மணக்க மண்பானையில் மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு.
ரெண்டாவதாக பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான அட்டகாசமான மட்டன் குழம்பு தாங்க. ரொம்பவே சிம்பிளாக ஈஸியாக தாங்க இருக்கும். சின்ன வெங்காயம் அரைச்சி ஊற்றி வச்சுருப்போம். வாங்க எப்படி பண்ணி வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம்.
மட்டன்லாம் கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக சேர்த்தா நல்லாயிருக்கும். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சம் எண்ணெய் சேர்த்தாச்சு. பெருஞ்சீரகம் 2 கிராம்பு, ஒரு பிரியாணி இலை, கொஞ்சோண்டு சின்ன துண்டு அளவு பட்டை எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா பொரிஞ்ச உடனே நான் கழுவி வச்சுருக்கிற மட்டனை சேர்த்துக்கிறேங்க. கழுவுன தண்ணிலாம் நல்லா ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு நம்ம வந்து மட்டனை சேர்த்துக்கணுங்க. கொஞ்சம் கூட தண்ணியே இல்லாமல் சேர்த்துட்டு நல்லா பார்த்திங்கன்னா எண்ணெயிலே பெரட்டி பெரட்டி ஒரு 10 நிமிஷம் நம்ம வேக விட்டு எடுத்துக்கணுங்க. தண்ணியே சேர்க்காம இப்படி இந்த எண்ணெயிலேயும் பெரட்டி பெரட்டி ஒரு 10 நிமிஷம் நம்ம வேக விட்டுக்கணுங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு மூடி போட்டு மூடி வேக வைக்கும்போது பார்த்திங்கன்னா மட்டன்லேருந்து தண்ணி விட்டு வரும். அந்த மட்டன் தண்ணியிலே பார்த்திங்கன்னா மட்டனை ஒரு 10 நிமிஷம் அந்த எண்ணெயோடு சேர்த்து வேக விட்டு எடுத்துக்கலாங்க. மட்டன்லேருந்து விட்டு வந்த தண்ணி பார்த்திங்கன்னா நல்லா சுண்டை வத்துற வரைக்கும் நம்ம வேக விட்டு எடுத்தாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். மட்டனுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சமாக தான் அரை உப்பு சேர்க்க போகிறேன். ஸோ கொஞ்சமாக அரை ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ நான் பார்த்திங்கன்னா ஒரு 3 டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். நான் ஒரு 2 பேர் சாப்பிடக்கூடிய அளவுக்கு நான் வந்து இப்போ செஞ்சு காமிக்கிறேங்க. உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு குக்கரை பார்த்திங்கன்னா மூடி போட்டு மூடிக்கலாம். மூடி போட்டு மூடி ஒரு 7லேருந்து ஒரு 8 விசில் வர்ற வரைக்கும் நம்ம குக் பண்ணி எடுத்துக்கலாங்க. மட்டன் ஒரு முக்கால் வேக்காடு வேகிற அளவுக்கு, ஒரு 75% வேகிற அளவுக்கு பார்த்திங்கன்னா நம்ம ஒரு 7லேருந்து 8 விசில் எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு 8 விசில் விட்டாச்சு. குக்கரில் உள்ள ப்ரெஷர் கொஞ்சம் கம்மியாகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி பார்த்திங்கன்னா ஓப்பன் பண்ணால் ரொம்ப நல்லது. ஸோ நான் கொஞ்சம் ப்ரெஷர் இருந்தது, அதனால் அதை ரிலீஸ் பண்ணிட்டு ஸ்பூன் வச்சு ரிலீஸ் பண்ணிட்டு ஓப்பன் பண்ணிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் கறி வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கால் வேக்காடு வெந்துச்சு. இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா இதுக்கு தேவையான மசாலா எல்லாமே சேர்த்துடலாம். நான் பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் அரைச்சி தாங்க ஊற்ற போகிறேன். இது ஒரு 150 கிராம் அளவு சின்ன வெங்காயம் இருக்கும். சின்ன வெங்காயத்தை பார்த்திங்கன்னா நல்லா மிக்சி ஜாரில் நான் அரைச்சி ஊற்ற போகிறேங்க. இதுக்கு பார்த்திங்கன்னா தக்காளி எதுவுமே சேர்க்கல. எங்கள் ஊர் சைடு பார்த்திங்கன்னா தக்காளி சேர்க்க மாட்டாங்க. இப்போ பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயத்தை அரைச்சி சேர்த்தாச்சு. நான் அந்த வீடியோ பார்த்திங்கன்னா கொஞ்சம் மிஸ் ஆகிடுச்சு. ஸோ சின்ன வெங்காயம் அரைச்சி சேர்த்தாச்சு. ஒரு ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டேன். இப்போ ஒரு அரை ஸ்பூன் போடுறேன். மொத்தம் 1.5 ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, 150 கிராம் சின்ன வெங்காயம் எல்லாத்தையுமே நான் இதில் அரைச்சி சேர்த்துருக்குறேங்க. தக்காளி எதுவுமே சேர்க்கலை. ஃபஸ்ட் டைம் பார்த்திங்கன்னா இந்த மசாலாவை யூஸ் பண்ணி பார்க்குறேன். இது கடையில் பார்த்திங்கன்னா மட்டன் கடையிலேயே இந்த பொடி வச்சுருக்குறாங்க. ஸோ அந்த பொடி தான் வாங்கிட்டு வந்துருக்குறாங்க. ஸோ நான் அதை சேர்க்க போகிறேன். இந்த பாக்கெட் பார்த்திங்கன்னா 10 ரூபாய் தான். 20 கிராம் அளவு பொடி இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2.5 ஸ்பூன் அளவு பொடி இருக்கும். நான் வேறு எந்த பொடியுமே சேர்க்கலை.
நீங்கள் ரெகுலராக உங்கள் வீட்டில் என்ன மசாலா மட்டனுக்கு யூஸ் பண்ணுவீங்களோ அந்த மசாலாவை சேர்த்தே நீங்கள் செஞ்சுக்கிடலாம் இந்த பொடி இல்லைன்னா. ஆனால் சின்ன வெங்காயம் அரைச்சி ஊற்றி செஞ்சு பாருங்கள், சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குங்க. ஸோ இதுக்கு நான் வந்து பச்சை மிளகா சேர்க்கல. பச்சை மிளகாவுக்கு பதிலாக பார்த்திங்கன்னா தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேங்க. 1.5 ஸ்பூன் அளவு தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ 1/4 ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் சேர்த்துருக்குறேங்க. 1.5 டீஸ்பூன் பார்த்திங்கன்னா டீஸ்பூனில் தான் நான் மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். 1/2 டீஸ்பூன் பார்த்திங்கன்னா மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். ரெண்டையுமே பார்த்திங்கன்னா சேர்த்துட்டு ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிவிட்டு ஓப்பன்லேயே கொஞ்சம் நேரம் வேக விட்டுக்கலாம். வேக விட்டதுக்கப்புறம் நான் மட்டனுக்கு பார்த்திங்கன்னா தேங்காய் அரைச்சி ஊற்ற போகிறேன். ஒரு பத்தை தேங்காவை நல்லா மையாக பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி நான் சேர்த்துக்க போகிறேங்க. தேங்காய் அரைச்சி சேர்க்கும்போது இன்னும் திக்னஸாக கொஞ்சம் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. நீங்கள் தேங்காய் பால் கூட எடுத்து ஊற்றலாம். ஸோ ஒரு பத்தை தேங்காவை பார்த்திங்கன்னா நான் மையாக அரைச்சி இந்த மாதிரி நான் சேர்த்துக்கிறேங்க. இப்போ இந்த தேங்காய் பால் மஞ்சத்தூள் எல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இப்போ எனக்கு இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா உப்பு மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருந்தது. ஸோ நான் உப்பு மட்டும் கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டேன். மற்றபடி மசாலா காரம் எல்லாமே பர்ஃபெக்டாக சூப்பராக இருந்தது. ஸோ மூடி போட்டு மூடி இன்னும் ஒரு 2லேருந்து ஒரு 3 விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. பார்த்திங்கன்னா எதுக்கு இந்த மாதிரி 2 தடவை விசில் விட்டு எடுத்துக்கிறேன், மசாலா சேர்த்ததுக்கப்புறம் ஒரு தடவை எடுத்துக்கிறேன்னு பார்த்திங்கன்னா முதல்ல இந்த மசாலா சேர்க்கும்போது பார்த்திங்கன்னா அந்த ஃப்ளேவர் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. மசாலாலாம் ஓவர் குக்கான மாதிரி வலுவலுன்னு இருக்கும். ஸோ அதனால் நான் எப்போவுமே இப்படி தான் சமைப்பேன். நீங்களும் ஒரு தடவை இந்த மாதிரி சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள். அந்த மசாலாவோட ஃப்ளேவர்லாம் சூப்பராக அட்டகாசமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா நல்லா குக் ஆகிடுச்சு. கறியுமே பார்த்திங்கன்னா எலும்புலேருந்து பிரிஞ்சு வந்துருச்சு. அப்படி வந்துட்டுனா கறி வந்து குக் ஆகிடுச்சுன்னு அர்த்தம். மட்டன் குழம்பு பார்க்குறதுக்கு பார்த்திங்கன்னா இப்போ தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்கும். தாளிப்பு சேர்த்துட்டு கொஞ்சம் ஆறவும் பார்த்திங்கன்னா குழம்பு திக்னஸாக நல்லா ஒரு சூப்பரான ஃப்ளேவரோடு நம்மளுக்கு இருக்கும். எல்லா குழம்புக்குமே பார்த்திங்கன்னா தாளிப்பு சேர்க்குறது தாங்க எங்கள் வீட்டில் வழக்கம். ஸோ கறி குழம்புக்குமே தாளிப்பு சேர்ப்போம். சட்னி, தேங்காய் சட்னிக்கு, மீன் குழம்புக்கு, சிக்கன் குழம்புக்கு எல்லாமே தாளிப்பு சேர்ப்போம். ஸோ அதே மாதிரி இப்போ தாளிப்பு சேர்த்துக்கலாம். எண்ணெய் ஊற்றி கடுகு பொரிஞ்சோடனே சின்ன வெங்காயம் சேர்த்து, சின்ன வெங்காயம் பொரிஞ்சோடனே கருவேப்பிலை சேர்த்து அந்த தாளிப்பை பார்த்திங்கன்னா மட்டன் குழம்புல நம்ம சேர்த்துடலாம். பார்த்திங்கன்னா தாளிப்பு சேர்த்த உடனே பார்த்திங்கன்னா குழம்ப மூடிடணும். அப்போ தான் அந்த தாளிப்பு ஸ்மெல் பார்த்திங்கன்னா குழம்புல இறங்கி சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ குழம்ப மூடிடலாம். ஒரு 10 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி நம்ம சர்வ் பண்ணிக்கலாங்க. சூப்பராக நம்மளோட மட்டன் குழம்பு எவ்வளோ கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது பாருங்க.
மூணாவதாக பார்த்திங்கன்னா நண்டு கிரேவி தாங்க செய்ய போகிறோம். ரொம்பவே சிம்பிளாக தான் இருக்கும், டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணணும்னு பார்த்துடலாம். இந்த நண்டு கிரேவி பண்ணுறதுக்கு 1/2 கிலோ அளவு நண்டு எடுத்து
வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. கவுச்சி ஸ்மெல் வராமல் இருக்கிறதுக்காண்டி உப்பு மஞ்சத்தூள் போட்டு நல்லா கல்லுப்பு மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு கடாய் வச்சுட்டு அதில் கொஞ்சமாக பெருஞ்சீரகம் சேர்த்துக்கலாம். 1/2 ஸ்பூன் அளவு பெருஞ்சீரகம். வேறு எந்த ஸ்பைசஸும் சேர்க்க வேணாங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் பட்டை இல்லை கிராம்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. இப்போ நான் பெருஞ்சீரகம் மட்டும் சேர்த்துட்டு அது பெருஞ்சீரகம் பொரிஞ்சோடனே 1/2 ஸ்பூன் அளவு கடுகு உளுந்து சேர்த்துக்கிறேன். கடுகு நல்லா வெடிக்க ஆரம்பித்தோடனே சின்ன வெங்காயம் ஒரு 100லேருந்து ஒரு 150 கிராம் சின்ன வெங்காயம் நறுக்கினா சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கிறேங்க. உங்ககிட்ட பெரிய வெங்காயம் இருந்தால் அது கூட யூஸ் பண்ணிக்கலாம்.
சின்ன வெங்காயம் சேர்த்து செய்யும்போது குழம்பு அருமையான டேஸ்ட்டில் இருக்கும். ஸோ நான் ஒரு 100லேருந்து ஒரு 150 கிராம் அளவு சின்ன வெங்காயத்தை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கிறேங்க. கண்ணாடி பதத்துக்கு வதக்கி விடணும். வெங்காயம் நல்லா வதங்கும் போது தான் அந்த கிரேவி வந்து நல்லா டேஸ்ட்டாக திக்னஸாக கிடைக்கும். இந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா நல்லா வெங்காயம் வதங்கினோடனே ஒரு ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்தோன்னே அடி பிடிக்க ஆரம்பிக்கும். ஸோ விடாமல் கரண்டி வச்சு நல்லா கலந்து கொடுத்துக்கிட்டே இருங்க. ஒரு நிமிஷம் பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு கலந்து கொடுத்ததுக்கப்புறம் அதோட ராஸ்மல் போனதுக்கப்புறம் தக்காளி சேர்த்துக்கலாம். 2 மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்துட்டு நல்லா தக்காளி கொலைய வேகிற வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுக்கலாங்க. தக்காளி வெங்காயம் எந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா கிரேவியாக நல்லா திக்னஸாக கொலைய வெந்து வருதோ அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா நண்டு கிரேவி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா நம்ம குக் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா குழஞ்சி வெந்ததுக்கப்புறம் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருந்தா நண்டை சேர்த்துக்கலாங்க. நண்டில் கொஞ்சம் கூட தண்ணியே இருக்கக்கூடாது. நல்லா ஒரு 4-5 தடவை வாஷ் பண்ணிக்கோங்க. கல்லுப்பு போட்டு நல்லா கவுச்சி ஸ்மெல் வராத அளவுக்கு நல்லா கழுவிட்டு இப்போ அந்த தக்காளி வெங்காயத்து கூட நம்ம நண்டை சேர்த்துக்கலாங்க. 1/2 கிலோ அளவு நண்டை சேர்த்துக்கலாம். நண்டு சேர்த்ததுக்கப்புறம் அடியிலேருந்து பார்த்திங்கன்னா கலந்து கொடுத்துக்கலாம். நண்டு கிரேவி செய்கிறதுக்கெலாம் ஒரு அகலமான பாத்திரம் வச்சு குக் பண்ணுங்கள். அப்போ தான் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நல்லா கலந்து கொடுக்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். அடியிலேருந்து நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். தக்காளி வெங்காயம் அந்த எண்ணெயோடு சேர்த்து ஒரு 2லேருந்து ஒரு 3 நிமிஷம் பார்த்திங்கன்னா நண்டு அதிலே குக் ஆகட்டும். ஒரு 3 நிமிஷம் எண்ணெய் அந்த தக்காளி வெங்காயத்தோடு வெந்ததுக்கப்புறம் மசால் பொடி நம்ம சேர்த்துக்கலாங்க. மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு 1/2 ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். மிளகாய் தூள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் ஒரே ஒரு டீஸ்பூன் அளவு தாங்க சேர்த்துடுக்கிறேன். நீங்கள் பச்சை மிளகாய் சேர்த்துருந்தா இந்த டீஸ்பூன் அளவு மிளகாய் தூளை கம்மி பண்ணிக்கோங்க. வீட்டு குழம்பு மிளகாய் தூள் 2 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துருக்காங்க. சேர்த்துட்டு இந்த மசால் பொடி எல்லாமே சேர்ந்து நண்டோடு சேர்ந்து குக் ஆகிறதுக்காண்டி நல்லா பெரட்டி விட்டுக்கோங்க. மசால் பொடியெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த நண்டில் சேரணும். அதுக்காண்டி பார்த்திங்கன்னா அடியிலேருந்து நல்லா பெரட்டி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி பெரட்டி விட்டு மூடி போட்டு மூடி ஒரு 5 நிமிஷம் பார்த்திங்கன்னா அந்த மசால் பொடி நண்டுலேருந்து தண்ணி விட்டு வரும். அது வரைக்கும் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு 5 நிமிஷம் நல்லா வெந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தண்ணி கொஞ்சமாக விட்டு வந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா இன்னொரு தடவை நல்லா பெரட்டி விட்டுட்டு தேவையான அளவு உங்கள் கிரேவிக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. இந்த நண்டு முங்குற அளவுக்கு லைட்டாக தண்ணி சேர்த்தாலே போதும். நான் 1.5 டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துட்டு நல்லா நண்டு மூழ்கிற மாதிரி நல்லா ஒன் போல் நான் சமப்படுத்திக்கிறேங்க. நண்டு கிரேவிக்கு வேறு எந்த மசால் பொடியும் தேவையில்லை. நம்ம வீட்டில் இருக்கிற குழம்பு மிளகாய் தூள் மட்டுமே போதும். நல்லா டேஸ்ட்டாக நம்ம பண்ணிடலாங்க. இந்த அளவுக்கு நண்டு மூழ்கிற அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இது கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாங்க. ஒரு 1/2 ஸ்பூன்லேருந்து ஒரு 3/4 ஸ்பூன் அளவு வர உப்பு சேர்த்தா தான் உப்பு நண்டில் பிடிச்சி நல்லா வெந்து வரும். 5லேருந்து ஒரு 8 நிமிஷம் மூடி போட்டு மூடி நம்ம குக் பண்ணிக்கலாங்க. இப்போ ஒரு 8 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாங்க. அந்த மசால் பொடியோட ராஸ்மல்லாம் போய் நம்ம நண்டு கிரேவிலேருந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்து சூப்பராக குக் ஆகிருக்குங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு குக் பண்ணுங்கள்.
ஒரு 8 நிமிஷம் குக் ஆனதுக்கப்புறம் இன்னொரு தடவை நல்லா பரட்டி விட்டுக்கோங்க. பரட்டி விட்டதுக்கப்புறம் இதில் பார்த்திங்கன்னா திக்னஸ் காட்டி நான் தேங்காய் சேர்த்துக்கிறேங்க. ஒரு 2 பத்த அளவு தேங்காவை நல்லா மெய்யாக பேஸ்ட்டாக அரைச்சி சேர்த்துக்கிறேங்க. இந்த தேங்காய் பத்தை கூட வேறு எதுவுமே நான் சேர்க்கவே இல்லைங்க. சேர்த்துட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா கிரேவியாக வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இல்லை ரசம் மாதிரி வைக்கணும்னாலும் நான் கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு தேங்காய் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு 8 நிமிஷம் அந்த கொதிக்க விட்டுக்கலாங்க. தேங்காவோட ராஸ்மல் போகணும். ஸோ அடியிலேருந்து இன்னொரு தடவை நண்டை நம்ம பரட்டி விட்டுக்கலாங்க. பரட்டி விட்டு மூடி போட்டு மூடி இது ஒரு 8 நிமிஷம் கொதிக்கணுங்க. நான் எல்லாமே பார்த்திங்கன்னா மீடியம் ஃப்ளேமில் தான் பண்ணுறேன். நண்டு குக் ஆகிறது பார்த்திங்கன்னா ஒரு 15லேருந்து ஒரு 20 நிமிஷம் தான் ஆகும். அதில் உள்ள சதையெல்லாம் சீக்கிரமே குக் ஆகிடும். நான் மீடியம் ஃப்ளேம்லேயே எல்லாம் வச்சு குக் பண்ணிக்கிறேங்க. தேங்காய் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு 8 நிமிஷம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துட்டா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் கருவேப்பிலை மல்லித்தழை தூவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. அவ்வளோதாங்க, ஒரு சூப்பரான சிம்பிளான நண்டு கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க.
நாலாவதாக பார்த்திங்கன்னா சிக்கன் குழம்பு தாங்க செய்ய போகிறோம். ரொம்ப ஈஸியாக செய்ய போகிறோம். வாங்க எப்படி பண்ணணும்னு பார்த்துடலாம். ஒரு 1/2 கிலோ அளவு சிக்கன் எடுத்துக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நான் ஆயில் சேர்த்துட்டுக்கிறேங்க. குக்கரில் ஓப்பனில் தான் செய்ய போகிறேன். ஒரு 50 ml நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்த்துட்டு பெருஞ்சீரகம், ஒரு பிரிஞ்சி இலை, 2 கிராம்பு, ஏலக்காய் எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா பொரியட்டுங்க. பொரிஞ்சோடனே நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற சிக்கனை இதில் சேர்த்துடலாங்க. தண்ணி கொஞ்சம் கூட இல்லாமல் நல்லா ஃபில்ட்ரு பண்ணி இந்த எண்ணெய் ஸ்பைசஸ் கூட பார்த்திங்கன்னா நம்ம சிக்கனை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த நல்ல எண்ணெயிலே பார்த்திங்கன்னா சிக்கன் ஒரு 5லேருந்து ஒரு 10 நிமிஷம் நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா குக் ஆகணும். அப்போ தான் அந்த கறியிலுக்குள்ளே பார்த்திங்கன்னா எண்ணெய் இறங்கி சாப்பிட்றதுக்கு நல்லா சிக்கனுமே நல்லா சாஃப்டாக இருக்கும். ஸோ மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா பெரட்டி விட்டுக்கோங்க. இந்த சிக்கன் குருமா இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே ஒரு சூப்பரான சைட் டிஷ்ஷாக இருக்கும். சாதம் கூட சாப்பிட்லாம். பரோட்டாவுக்கு இதை விட சூப்பராக இருக்கும். அதை விட பார்த்திங்கன்னா பூரிக்கு இந்த சிக்கன் குருமா வச்சு சாப்பிட்டு பாருங்கள், சும்மா அட்டகாசமாக இருக்கும். ஸோ நல்லா எண்ணெயிலே ஒரு 10 நிமிஷம் குக் ஆனதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டோட ராஸ்மல் போகணும். ஒரு நிமிஷம் நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் இதில் சின்ன தக்காளி சேர்த்துக்கோங்க. தக்காளி நிறைய சேர்க்க வேணாம், ஸோ டேஸ்ட்டு இருக்காது, நல்லா புளிப்புத்தன்மை வந்துடும். அதனால சின்ன தக்காளி சேர்த்துக்கோங்க. இது கூட பார்த்திங்கன்னா 2 டீஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க, தனி மிளகாய்த்தூள். இது கூடவே பார்த்திங்கன்னா வீட்டில் உள்ள குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேங்க. நான் வேறு எதுவுமே சேர்க்கல. கொஞ்சமாக மஞ்சள் பொடி எல்லாம் சேர்த்துட்டு அந்த மசாலா பார்த்திங்கன்னா கறி கூட சேர்ந்து அந்த எண்ணெய் கூடயும் சேர்ந்து பெரட்டி விட்டுக்கோங்க. அப்போ தான் பார்த்திங்கன்னா மசாலாலாம் நல்லா அந்த சிக்கன் உள்ளே இறங்கி சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா பெரட்டி விட்டுக்கோங்க. இப்போ கறி முங்குற அளவு மட்டும் பார்த்திங்கன்னா சிக்கன் முங்குற அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு 1லேருந்து ஒரு 1.5 டம்ளர் அளவு மட்டும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு பார்த்திங்கன்னா நம்ம சிக்கனை ஒன் போல் இந்த மாதிரி சமமாக்கிக்கலாம்.
தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன்லேருந்து ஒரு 3/4 ஸ்பூன் அளவு வந்து உப்பு கரெக்டான அளவாக இருக்கும். உப்பு சேர்த்துட்டு மூடி போட்டு மூடி ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விட்டுக்கலாங்க. கொதித்து வர்ற ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா நம்ம ஓப்பன் பண்ணிவிட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாங்க. கலந்து விட்டுக்கிட்டு இது கூட நான் வேறு என்ன திக்னஸ்க்காண்டி பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் அரைச்சி சேர்த்துருக்குறேன். ஒரு 100லேருந்து ஒரு 150 கிராம் அளவு வந்து சின்ன வெங்காயம் வந்து நல்லா அரைச்சி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் இந்த மாதிரி உங்களுக்கு அரைச்சி சேர்க்க விருப்பம் இல்லைன்னா ஸ்பைசஸ் எல்லாம் சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் பொடியாக நறுக்குன்னு சின்ன வெங்காயம் ஒரு 100லேருந்து ஒரு 150 கிராம் அளவு சின்ன வெங்காயம் நல்லா பொன்னிறமாக ஆனதுக்கப்புறம் நீங்கள் சிக்கனை சேர்த்துட்டு நல்லா வதக்கி கொதிக்க விட்டுக்கலாங்க. இப்போது சின்ன வெங்காயம் சேர்த்ததுக்கப்புறம் கொதிக்கட்டும். ஒரு 10 நிமிஷம் பார்த்திங்கன்னா நல்லா கொதிக்கட்டும். இதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் திக்னஸ்க்காண்டி பார்த்திங்கன்னா நான் தேங்காய் சேர்த்து அரைச்சி ஊற்ற போகிறேங்க. தேங்காய் பார்த்திங்கன்னா ஒரு 2 பத்த அளவு தேங்காய், ஒரு 5-6 முந்திரி, அரை ஸ்பூன் அளவு கசகசா, அரை ஸ்பூன் அளவு பட்டை, சோம்பு, சீரகம் எல்லாம் சேர்த்து நல்லா மெய்யாக பேஸ்ட்டாக அரைச்சி பார்த்திங்கன்னா சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு மூடி நல்லா இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் நல்லா குக் பண்ணிக்கோங்க. நல்லா குக் ஆனதுக்கப்புறம் ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுக்கிட்டு இதில் மல்லித்தழை, கருவேப்பிலை அவ்வளோதான் தூவி இறக்கிட்டா நம்மளோட சிக்கன் குழம்பு சூப்பராக சுவையாக ரெடி ஆயிடுச்சுங்க. அவ்வளோதாங்க, சிம்பிளான சிக்கன் குழம்புங்க. நாளைக்கு சண்டே அன்னைக்கு செய்கிறதுக்கு 4 விதமான நான்வெஜ் ரெசிபி ரொம்ப சிம்பிளாக எளிமையாக பிகினர்ஸ் கூட செய்கிற அளவுக்கு உங்களோட நான் ஷேர் பண்ணி எடுக்கிறேங்க. நீங்களும் நாளைக்கு சண்டே அன்னைக்கு இந்த ரெசிபியெல்லாம் செஞ்சு பாருங்கள். நான் சொன்ன ஸ்டைலில் செஞ்சு பாருங்கள். எப்படி இருந்தாலும் உங்களோட ஃபீட்பேக்கை என்னோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி எல்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ், thank you. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.